வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் வச்சு ஒரு ஈஸியாக காரசாரமாக ஒரு கிரேவி பண்ணுவோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு ஒரு அரை கிலோ இறால் வாங்கி நல்லா சுத்தமாக அந்த தலை வாழெல்லாம் பிச்சுட்டு, இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் இந்த கருப்பாக ஒரு கோடு மாதிரி இருக்குங்களா பித்தம், அதெல்லாம் எடுத்துகிட்டு அடியில் உள்ள குடலையும் எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்ட தண்ணியில் அலசிட்டு எடுத்து நல்லா நறுக்குன்னு புழிஞ்சு வச்சுருக்கோம். இறால் கிரேவிக்கு ஒரு மசாலா ஒன்று அரைச்சி போடுவோங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பில் சட்டியை வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய் விட்றேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். இது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது கிரேவி இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து இறால் வந்து கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டோடு தான் இருக்கும். நம்ம அதுக்கு வெறுமனே மிளகா அப்படி மல்லிப்பொடி போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னு சொன்னால் நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். சோம்பு வெடிச்சிருச்சு. ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் கிட்ட முழு வெங்காயமாக போட்டிருக்கேன். அதை வதக்கிக்குவோம். ரொம்ப கலர்லாம் மாற வேண்டாம், கொஞ்சம் வதங்கினா போதும். பச்சை மிளகா 2 மிளகாய் எடுத்து ஒடிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு, சின்ன துண்டை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு பல் ஒரு 7லேருந்து 8 வரைக்கும் பூண்டு பல் உரிச்சு வச்சுருக்கேன். அதில் போட்டு முதல்ல நல்லா வதக்கிக்குவோம். இப்போ தக்காளி ஒரு நார்மல் சைஸ் தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 1.5 தக்காளியை போடுறேன். மீதி அரை தக்காளி வந்து நம்ம கிரேவி பண்ணும்போது போட்டுக்குவோம். இதை அரைக்கிறதுக்கு தானே, அதனால் இது போதும். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு. ஒரு நடுத்தரமாக வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காய் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்குவோம். துருவி வச்சுருக்கேன் தேங்காய், அது 1.5 ஸ்பூன். ஏன்னா தேங்காய் டேஸ்ட் வந்து கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும். மற்றபடி வெறும் குழம்புனா கூட தேவையில்லை. ஆனால் கிரேவிக்கு வந்து கொஞ்சம் போல், நிறைய வேண்டாம், கொஞ்சம் தேங்காய் சேர்த்தோம்னாலே போதும். போதும். இதை வந்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம வதக்கின தக்காளி வெங்காயம் அது எல்லாத்தையுமே ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து கிரேவி பண்ணுவோம். அதே சட்டியவே அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் அதே எண்ணெய் தான், ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றுவோம். நல்லெண்ணெய் வேண்டாம், நம்ம யூஸ்வலாக எப்பவும் சமைக்கிற எண்ணெயை ஊற்றிக்குவோம். கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் தான் கடுகு, கடுகுல ரொம்ப வேண்டாம். கடுகு வெடிச்சிருச்சு. பெரிய வெங்காயம் வந்து ஒரு அரை வெங்காயம் எடுத்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்குவோம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரை வதக்கணும்.
ஒரு 7-8 பல்லு வெள்ளைப்பூண்டு எடுத்து உரிச்சிட்டு இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அதே போல் கருவேப்பிலை 2 கொத்து இதையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்குவோம். எண்ணெயிலே வேகட்டும். எண்ணெயிலே வேகும்போது நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். ஓரளவு வதங்கிருச்சு, போதும். இந்த ஸ்டேஜில் இந்த தக்காளி ஒரு அரை தக்காளி அதையும் போட்டுக்குவோம். முன்னாடி வந்து 1.5 தக்காளி போட்டோம் கிரேவி அம்மா தொக்கு கரைக்கிறதுக்கு. இப்போ மீதி தக்காளி வெங்காயத்தை இதில் போட்டுக்குவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், இந்த அளவு போதும். தக்காளி நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அதில் சேர்த்துருவோம். அந்த எண்ணெயிலே இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டோம்னா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நம்ம உடனே தண்ணியெல்லாம் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் நேரம் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். மசாலாவில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு பொடி 1 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். வெறும் மிளகாத்தூள் இதுவும் 1 ஸ்பூன் போடுவோம், போதும். சில்லி சிக்கன் பவுட்ரு 1 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அதையும் போட்டு இந்த எண்ணெயிலே வதக்குவோம். இது நல்லா வதங்கி வந்த பின்னாடி தான் நம்ம லாஸ்ட்டாக தான் ஒரு 5 நிமிஷம் இருக்க தான் நம்ம இறால் சேர்க்கணும். இல்லை முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப வேகக்கூடாது, வெந்துச்சுன்னு சொன்னால் ஹார்டாகிடும். இறால் போட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இருந்து வெந்தால் போதும். அதனால் இந்த மசாலா தக்காளி வெங்காயம் எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கிருச்சு. நல்லா அந்த ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் இந்த மிக்சி ஜாரை கழுவி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன், போதும். உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம மசாலா வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். மறுபடியும் தக்காளி வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், போதும். இப்படி வேணும்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருவோம். 10 நிமிஷம் கிட்ட கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா வத்திருச்சு. நம்ம வச்சிருந்ததை விட அரை பங்காக வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த இறாலை சேர்த்துருவோம்.
இறால் போட்டதும் இறால் கொஞ்சம் தண்ணி விடும். எப்படி புழிஞ்சு போட்டோம்னாலுமே கொஞ்சம் தண்ணி விடும். அப்போ வந்து சேர்ந்து நமக்கு எல்லாம் சேர்ந்து சரியாக வந்துடும். நமக்கு இன்னும் கிரேவி நிறைய வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தக்காளி வெங்காயம்லாம் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதே இந்த அரை கிலோவுக்கு இந்த அளவு தான் சரியாக வரும். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறேன். நல்லா வெந்துருச்சு, போதும். இதுக்கு மேலே வெந்துச்சுன்னா ஹார்டாயிரும். அதனால் இந்த ஸ்டேஜே போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். இப்படி இருக்கும். இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் வத்த விடலாம். ஆனால் நம்ம தோசைக்கோ சாதத்துக்கோ ஊற்றி பரட்டிக்கிறது கொஞ்சம் குழம்பு வேணும் இல்லைங்களா, அதனால் அது அப்படியே இருக்குது. போதும். கொஞ்சம் போல் மல்லி தழை. சூப்பரான காரசாரமான இறால் கிரேவி வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.